கோபம். இயல்பிலே கோபம் என்பது துர்க்குணத்தில் சேரும் ஒரு பண்பன்று. மனிதனின் உள் புறக்காரணிகளால் வெளிப்படும் சிரிப்பு, அழுகை, கவலை, உற்சாகம், ஆர்ப்பரிப்பு போல் கோபமும் மனிதனின் ஓர் இயல்புதான். இயல்பான அளவான உணர்வை தாண்டி எல்லை கடக்கும் கோபம்தான் தீய குணங்களின் பட்டியலில் இடம்பெறுகிறது. கோபம் ஒரு மனிதனது பிற தீய குணங்களையும் வெளிக்காட்டும் இயல்புடையது. தொந்தரவு, ஒவ்வாமை, ஏமாற்றம், துரோகம் போன்ற இன்னோரன்ன புறக்காரணிகள் மனிதனின் கோபத்தை தூண்டும் முக்கிய அம்சங்களாக அமைகின்றன. இது போன்ற நிலைமைகளின் போது அவைகளுக்கு நிதானம் இழந்து எதிர்வினையாற்றுகையில் மனிதன் தன் இயல்பு நிலையிலிருந்து விலகி செயல்படுகிறான். கோபம் ஒரு புயலை போன்றது. அது சில நொடிகள் சீற்றத்தை வெளிப்படுத்தி அடங்கிவிடும். ஆனால் அந்த சீற்றத்தின் விளைவுகள் சில நொடிகளில் அடங்குவதில்லை. அது நீண்ட தூரம், நீண்ட காலம் தாக்கம் செலுத்தக்கூடியது. கோபம் தன்னிலை அமைதியை இல்லாமலாக்குவது மட்டுமன்றி உறவுகளையும் சீர்குலைக்கிறது. கோபம் உடலுள ஆரோக்கியத்தை நேரடியாகவே பாதிக்கிறது. மன உளைச்சல், விரக்தி போன்றவை கோபத்தினால் உண்டாகும் தீய விளைவுகளே. கோபத்தினால் வெளிப்படும் வார்த்தைகள் மனிதர்களிடையே உறவு விரிசல்களை அதிகப்படுத்தி பரஸ்பர அன்பையும் பரிவையும் இல்லாமல் செய்கிறது. கோபத்தை கட்டுப்படுத்தும் உணர்வுகளை ஒழுங்குபடுத்தும் சுய விசாரணைகள் சிறந்த மாற்றத்தினை ஒரு மனிதனிடத்தில் ஏற்படுத்த வல்லது. இறை தொடர்பில் அதிகரிப்பு, அமைதியான ஆன்மீகம், உடல் உளப்பயிற்சிகள், சிறந்த பொழுது போக்குகள், கோபம் ஏற்படுத்தும் விடயங்களில் மௌனத்தை கடைபிடித்தல், கோபத்தினால் ஏற்படும் தீய விளைவுகளில் பாடம் பெறல் போன்ற செயற்பாடுகளால் அழகிய மாற்றங்களை கண்டுகொள்ளலாம். கோபத்துக்கு மாற்றீடாக அன்பையும் நிதானத்தையும் கைக்கொண்டு விடயங்களை கையாள்வது மனப்பக்குவத்தையும் உள்ளார்ந்த திருப்தியையும் ஏற்படுத்தும். ஆதலால் கோபம் வேண்டாமே.